ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 96. சனாத் சனாதன தம கபில கபிரவ்யயஹ ஸ்வஸ்தித ஸ்வஸ்திதக்ருத் ஸ்வஸ்தி ஸ்வஸ்தி புக் ஸ்வஸ்தி தக்ஷிணஹ. எப்பொழுதும் சாஸ்வதமாக இருந்து கொண்டே இருப்பவர் சனாத். பழமையாய் இருக்கும் பிரம்மாதி தேவர்களுக்கும் பழமையானவர் சனாதனதமஹ. கபில வாசுதேவராக அவதரித்தவர், கருமை நிறமாக கண்ணனாக அவதரித்தவர் கபிலக. சூரியனாகவே இருப்பவர் கபிகி. அழியவே அழியாதவர் அவ்யயக. மங்களத்தை தருபவர் ஸ்வஸ்திதக. நமக்கு மங்களத்தை செய்பவர் ஸ்வஸ்தி கிருத். மங்களமாகவே இருப்பவர் ஸ்வஸ்தி. மங்களமான அனுபவத்தை கொடுத்தான் அனுபவிக்கவும் செய்பவர் ஸ்வஸ்தி புக்.